அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இன்னும் ஓராண்டுகள் உள்ள நிலையில் அதற்குள்ளாக அனைத்து கட்சிகளுமே கூட்டணியை உருவாக்க துவங்கியுள்ளது. திமுக ஆளும் கட்சி என்றாலும் கூட மிக விரைவில் தங்களது தேர்தல் பணியை தொடங்குவதற்காக ஒரு அணியை உருவாக்கிவிட்டார்கள். இந்த அணியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, KN Nehru, RS Bharathi போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்கள் தலைமையில் கூட்டணி அமைப்பது, எந்தெந்த தொகுதிகளை யாருக்கு வழங்குவது, எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன தேர்தல் பணிகளை ஆற்றுவது என்பது குறித்த ஆலோசனை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், மேலும் திமுகவோடு கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகள் எவை, திமுக எந்தெந்த தொகுதிகளில் வலிமையாக உள்ளது, கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அனைத்து முடிவுகளையும் இந்த அணிதான் எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. பூத் கமிட்டி வரையிலும் திமுக தயார் நிலையில் வைத்துள்ளது. கூட்டணி அமைப்பது, தொகுதிகளை ஒதுக்குவது மட்டுமே பாக்கி. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடேவின் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. வரும் தேர்தலில் திமுகவிற்கு முன்பை விட 5% வாக்குகள் அதிகமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள கூட்டணி கட்சிகளில் திமுக கூட்டணியே வலிமையானது. சென்ற தேர்தலில் இந்த கூட்டணியானது 47% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் அது 5% உயர்ந்து 57% வாக்கு வங்கியை பெறும் என கூறப்பட்டுள்ளது. எனவே வரும் தேர்தலில் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகிவிட்டதால் திமுகவினுடைய அமைச்சர்கள் தற்பொழுதே தங்களது தொகுதிகளுக்கு என்னென்ன வேண்டுமோ அவற்றை செய்து மீண்டும் அந்த தொகுதியிலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என காய் நகர்த்தி வருகிறார்கள். திமுகவினுடைய அமைச்சர்கள் 35 பேரும் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட உள்ளார்கள் என்பதை காண உள்ளோம். இது திமுக அமைச்சர்களினுடைய உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் காட்பாடி தொகுதி, KN Nehru Trichy மேற்கு தொகுதி, ஐ. பெரியசாமி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி, க. பொன்முடி விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் தொகுதி, எ.வ. வேலு திருவண்ணாமலை தொகுதி, MRK Panneerselvam Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதி, KKSSR
Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை தொகுதி.
இவர் தனக்கு பதிலாக தனது மகனை இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்து அமைச்சராக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவர் வயது முதிர்வின் காரணமாக சிறப்பாக செயல்பட முடியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் உள்ளது. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தங்கம் தென்னரசு, திருமயம் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, ஈரோடு மேற்கு சு. முத்துசாமி, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதி KR Periyakaruppan, Alandur தொகுதி தாமோ அன்பரசன், காங்கேயம் தொகுதி MK Saminathan, தூத்துக்குடி தொகுதி பி. கீதா ஜீவன், திருச்செந்தூர் தொகுதி அனிதா ராதாகிருஷ்ணன், முதுகுளத்தூர் தொகுதி RS Rajakannappan, Salem வடக்கு தொகுதி ஆர். ராஜேந்திரன், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி அரா சக்கரபாணி, கரூர் தொகுதி செந்தில் பாலாஜி, ராணிப்பேட்டை தொகுதி ஆர். காந்தி, சைதாப்பேட்டை தொகுதி மா. சுப்பிரமணியன், மதுரை கிழக்கு தொகுதி பி. மூர்த்தி, குன்னம் தொகுதி எஸ். சிவசங்கர், துறைமுகம் தொகுதி பி. கே. சேகர்பாபு, மதுரை மத்திய தொகுதி பழனிவேல் தியாகராஜன், மன்னார்குடி தொகுதி TRP ராஜா, ஆவடி தொகுதி ஆவடி நாசர், திருவரம்பூர் தொகுதி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆலங்குடி தொகுதி சிவ we. Meyyappan, Tittakudi தொகுதி சி. வே. கணேசன், திருவிடைமருதூர் தொகுதி கோவி செழியன், ராசிபுரம் தொகுதி மா. மதிவேந்தன், தாராபுரம் தொகுதி என். கயல்விழி செல்வராஜ் போன்றோர்கள் தாங்கள் போட்டியிட்ட அதே தொகுதியில் மீண்டும் போட்டியிட தலைமையிடம் விருப்ப மனு கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த அமைச்சரவை பட்டியலில் பல்வேறு அமைச்சர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக வயது முதிர்வின் காரணமாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், KKSSR, R. Gandhi, Avadi Nassar போன்றோர்களுக்கும் இடம் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. மேலும் மதிவேந்தன், சிவ we. Meyyanathan, Saminathan, Rajakannappan போன்றோர்களின் மீது முதலமைச்சர் மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
நன்றி.